சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மறந்து விட்டாயா? நான் உனக்கு அளித்த வாக்கை மறந்து விட்டாயா? நீ மறந்தாலும் நானே மறந்தாலும் அந்த வாக்குகள் நிச்சயம் பலிக்கும். ஏன் எனில் நான் உனக்கு அளிப்பதெல்லாம் சாதாரண வாக்குகள் அல்ல, எல்லாம் சத்திய வாக்குகள். நடப்பதை மட்டுமே நான் உனக்கு கூறுவேன். உன் வாழ்வில் கூடிய விரைவில் புது துவக்கம் வரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நீ நினைத்த சோதனைகளுடன், நீ நினைத்த உறவுகளுடன் புது வாழ்க்கையை வாழப் போகிறாய் என்று வாக்களித்தேன் அல்லவா? அத்தனை வாக்குகளும் பலிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. ஏன் இத்தனை நாட்கள் போராட்டம், சோதனைகள், கவலைகள், கஷ்டங்கள் கழிந்தது என்று தானே நினைக்கின்றாய்? வாழ்க்கையில் எதுவும் சுலபமாக கிடைத்துவிட்டால் சுவாரஸ்யம் இருக்காது. போராடி கிடைக்கின்ற வெற்றிக்கு தான் எப்பொழுதும் மதிப்பு அதிகம். கஷ்டப்பட்டு காணும் இன்பங்கள் தான் நிரந்தரமாக நிலைத்து இருக்கும். அந்த கஷ்டங்களை தான் நீ இத்தனை நாட்களாக பார்த்து கொண்டிருந்தாய். அந்த கஷ்டங்களுக்கு பலன்களாய் இனி வரும் காலங்களில் அனுபவிக்கப் போகிறாய். புன்னகையோடு தயாராக இரு. நான் சொன்னபடியே நீ பொறுமையாக காத்து கொண்டிருந்தாய். என் சொல்படியே உனக்கான முயற்சிகளையும் நீ செய்து கொண்டும் இருந்தாய். சில முயற்சிகள் வெற்றி பெற்றன, சில முயற்சிகள் தோல்வியும் தழுவியது. ஆனால் இரண்டுமே உன்னை அடுத்த அடுத்த கட்டத்திற்கு அழைத்து சென்று விட்டது. ஏனென்றால் முயற்சிகள் எப்பொழுதும் பலன் தராமல் போகாது. மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது தடைகளற்ற வாழ்க்கை அல்ல, தடைகளை வெற்றி கொண்டு வாழும் வாழ்க்கை. அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை தான் நீ வாழப் போகிறாய். ஆம் குழந்தையே, உனக்கான தடைகள் எல்லாம் நீ தகர்த்து எறிந்து விட்டாய். உறுதியாகவே நான் சொல்கிறேன், உன் துயரங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. இனிமையான நிகழ்வுகளோடு இனி வரும் காலத்தை இனிதாக கடப்பாய். இன்னும் சில நாட்களில் என்ன சாயப்பா, இன்னும் சில நாட்கள், இன்னும் சில நாட்கள் என்று சொல்கின்றீர்கள் என்று தானே நீ நினைக்கின்றாய். அப்படி இல்லை குழந்தையே, உன் மனதில் இருக்கும் கஷ்டங்கள் மன சுமைகளால் எல்லாம் அதிகமாக தெரிகிறது. நீ மனம் தளராமல் நின்றால் உனக்கு வெற்றி வசமாகும். இப்பொழுது பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நடுவில் நிற்பதை நீ உணர்கின்றாய். யாரும் துணையின்றி நிற்கதியாக நிற்கின்றேனே என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்களை மூடி எதையும் யோசிக்காமல் மனம் அமைதியுடன் சந்தோஷமாக சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்பது என் பிடியில் தான் என்று உணர்ந்து கொள்வாய். எதற்கும் அஞ்சாதே, நான் இருக்கிறேன். நீ நினைத்தது எதுவாக இருந்தாலும் அதை நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்று சொல்லி இந்த நாளை நீ இனிய நாளாக துவங்கு. மற்றதெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.